தன் சாலையோரத்து வீட்டை இடிக்க வரும் அதிகாரிகளை பார்த்து தாய் ஒருத்தி அழுது புலம்புகிறாள். ஏலே துரைச்சாமி, எங்கடா உங்கப்பன்? கள்ளுக்கடை போயிருப்பான், கையோட கூட்டியாடா. வீட்டை இடிக்கிறாக, வெறப்பாக நிற்கிறாக, ஓட்டை பிரிக்கிறாக, ஓடிப்போய் கூட்டியாடா. சாமிகளா சாமிகளா, சர்க்காரு சாமிகளா, சிலந்தி கூடிடிக்க சீட்டு வாங்கி வந்தீகளா? சித்தெரும்ப நசுக்கத்தான் சீப்பேறி வந்தீகளா? அரைச்செண்டு வீடு இடிக்க ஆர்டர் வாங்கி வந்தீகளா? வெள்ளாட்டு காம்பில் விஷம் வடிய கனா கண்டேன், ஓடையெல்லாம் ரத்தம் ஓடி வர கனா கண்டேன். காத்து கருப்பாச்சே, கண்டகனா பளிச்சிடுச்சே, எள்ளு செடி மேலே இடி வந்து விழுந்துடுச்சே. முள்ளெடுக்க போயிருக்கும் மூத்தவளை காங்கலையே, ஏழாவது படிக்க போன இளையவளுங்காங்கலையே. ஒத்தையில நான் இருந்து உலைக்கரிசி போடையில வாய்க்கரிசி கொண்டு வந்து வாசல் பக்கம் நிற்கிறாக. எட்டி உதைச்சாலே இத்து விழும் சுவருக்கு கடப்பார எதுக்கையா கவர்மெண்டு ஆளுகளே? நான் பட்ட பாடு நாய்படுமா பேய்படுமா, கடையும் தயிர்படுமா, காஞ்சிபுரம் தரிபடுமா? முன் சுவர் எழுப்பத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன், பித்தாள குடம் வித்து பின் சுவர் எழுப்பி வச்சேன். கதவு மரம் வாங்க காசில்ல ராசாவே, கோணி கதவு செஞ்சு கோட்டைக்கு மாட்டி விட்டேன். சீட்டு புடிச்சு சித்தாளு வேலை செஞ்சு ஓட்டை கூரைக்கு ஒரு பகுதி ஓடு வச்சேன். கூடு களைச்சாக்க குருவிக்கு வேற மரம், வீடு இடிச்சாக்க எங்களுக்கு ஏது இடம்? ஐயா எசமானே, அஞ்சு விரல் மோதிரமே, பாதகத்தி சொத்து பத்தி பாருமையா கண் திறந்து. தண்ணி பிடிக்க தகரக்குடம் ஒன்று இருக்கு, வீட்டை விட வயசான விளக்குமாறு ஒன்று இருக்கு, பத்து வச்சு பத்த வச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு, எம்புருஷன் திங்க மட்டும் எவர் சில்வர் தட்டு இருக்கு. போங்கய்யா போயிருங்க, புண்ணியமா போகட்டும், என் வீட்டு நாய்க்குட்டி இன்னைக்கும் தூங்கட்டும். அழுதாலும் ஏழை சொல்லு அம்பலத்தில் ஏறாது, அருகம்புல் புத்தி சொல்லி அருவா கேட்காது. இடிங்கய்யா இடிங்க, இத்த வீடு தானே இடிங்க, கூரை பிரிச்செறிங்க, கொடியெல்லாம் அறுத்தெறிங்க. கண்ணாடி கடைக்குள்ள காட்டான பூந்தது போல் முன்னாடி பின்னாடி முழுசா நொறுக்குங்க. கடைசியில் ஒன்று மட்டும் கால் பிடிச்சி கேட்கிறேன் ஐயா, சீரட்டு பிடிப்பவரே செவிசாச்சு கேளுமையா. கொல்லையில் எம் மகதான் மல்லிகைப்பூ நட்டு இருக்கா, நீர் குடிச்ச கொடி இப்போ வேர் பிடிச்சி நின்று இருக்கு. பொத்தி வளர்த்த கொடி பூ பூக்கும் முன்னால கத்தி எரியாதீக, கடப்பார வீசாதீக. ஆசையில் வச்ச கொடி அசங்காம இருக்கட்டும், அவ வச்ச மல்லிகைதான் எவளுக்கோ பூக்கட்டும்.